2025ஆம் ஆண்டுக்கான பிரமீட் வில்மார் விற்பனை பிரதிநிதிகளின் மாநாடு கொழும்பில் நடைபெற்றது. பிரமீட் வில்மார் பிரைவேட் லிமிடெட் மற்றும் பிரமீட் வில்மார் நிறுவனம் ஆகிய இரண்டு நிறுவனங்களின் விற்பனை குழுக்களின் செயற்திறன்களை மதிப்பிடுவதற்காக நடத்தப்படும் வருடாந்த விற்பனை அதிகாரி பாராட்டு விழா இதுவாகும். பிரமீட் வில்மார் பிரைவேட் லிமிடெட்டின் மெடோலியா, Fortune oil, Fortune soy, ஃபேன்ட்ரே, Fortune icing, Fortune rice ஆகியவற்றோடு தனியார் நிறுவனத்தின் மாஸ்டர் லைன் வர்த்தக நாமங்களின் கீழ் விற்பனை குழுக்களுக்கு 2025ஆம் ஆண்டின் செயற்திறனை அடிப்படையாக கொண்டு விருதுகள் வழங்கப்பட்டன. சிறந்த பிராந்திய விற்பனை நிர்வாகி, சிறந்த பிராந்திய விற்பனை முகாமையாளர், மிடோலியா சிறந்த செயற்திறன், ஃபோர்ச்சூன் சோயா சிறந்த செயற்திறன் போன்ற பல்வேறு பிரிவுகளின் கீழ் விருதுகள் வழங்கப்பட்டன. நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் சஜ்ஜாத் மௌசூம், பிரதம செயற்பாட்டு அதிகாரி தன்வீர் சித்திக் மற்றும் விற்பனை முகாமையாளர் ரசல் ஜோசப் ஆகியோர் விருதுகளை வழங்கி வைத்தனர்.